வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கடந்த 3 வருட காலமாக பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்த கன்னி ராசி அன்பர்களுக்கு தான் இது முக்கியமான பதிவு. உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகிறார். நிறைய பேர் என்னன்னா 7ஆம் இடம் கண்டக சனின்னு பயப்படுவாங்க. பயப்படாதீங்க. சனி பகவான் பல நல்ல விஷயங்களையும் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு நான் அதனால தான் சொன்னேன் ஆரம்பிக்கும் போது, 3 வருடங்களுக்கு பிறகு நீங்க போய் செக் பண்ணீங்கன்னா நிறைய கன்னி ராசி அன்பர்கள் அதை ஒத்துப்பாங்க. சில பேருக்கு நீண்ட காலமாக இருக்குது. அது காரணம் உங்களுடைய தசாபுத்தி. நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு ராகு தசை மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுத்துருக்கும். அதே போல் சனி தசை மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுத்துருக்கும். அதனால நீண்ட காலமாக கஷ்டப்படுவீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் அவங்களுக்குமே இப்போ வரக்கூடிய சனி பயிற்சி பலவிதமான நன்மைகளை செய்ய போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வைகள்லாம் இருக்கு. சனி பகவான் 7ஆம் இடத்துல பயிற்சியாய் தன்னுடைய பார்வையாக 3ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இந்த 9ஆம் இடம் சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானம். அப்ப கன்னிராசி என்பவர்களுக்கு இழந்த பாக்கியங்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் கொடுக்க போறார். பாக்கியம்னா என்ன சார்? ஒன்றும் புரியல சார். பாக்கியம்னா நிறைய பேருக்கு திருமணம் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் நடக்குது. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிற பாக்கியம் இருக்கா, என் பையனுக்கு கல்யாணம் ஆகிற பாக்கியம் இந்த வருஷம் இருக்கான்னு கேட்டு அலையக்கூடிய கன்னி ராசியில் பிறந்த பெற்றோர்களுக்கு இது முக்கியமான பதிவு. கண்டிப்பாக வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக நடந்தே தீரும். அடுத்ததாக தொழிலில் கடன்களை மட்டுமே சந்தித்த கன்னிராசி என்பவர்கள், தொழிலில் பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்த கன்னிராசி என்பவர்கள், தொழிலில் தடை தாமதம். நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சு கடன் வாங்கினேன், இப்போ கடன் கட்ட முடியல, அந்த ப்ராப்பர்ட்டியை பேங்க் என்க்ரோச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, அந்த ப்ராப்பர்ட்டியை நான் கைவிட்டு போயிடுமோன்னு பயமாக இருக்குது, தொழிலை நிறைய கடனை சந்திச்சிட்டேன், தொழிலை நிறைய நஷ்டத்தை சந்திச்சிட்டேன், கடந்த 3 வருஷமாக எதுவுமே நடக்கலை சார் என் லைஃப்பில், நான் எங்கே போனாலும் ஒரு பிரச்சனை, அதனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய விரக்தியில் இருக்கக்கூடிய கன்னிராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அந்த விரக்தி மனப்பான்மை நிவர்த்தியாகி நம்மளாலையும் சில விஷயங்கள் சாதிக்க முடியும்னு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் கொடுக்க போறார்.
ஏன்னா 6ஆம் இடத்துல இந்த சனி பகவான் நிறைய கடன் பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுப்பார். வெற்றிகளும் வரும், அதே நேரத்தில் கடன் பிரச்சனையும் வரும். வெற்றி வரும்போது என்ன நினைப்போம்? நம்ம திருப்பி சில விஷயங்கள் செய்யலாம்னு நினைப்போம். அப்படிதான் கடன்லையும் மாட்டும். அந்த மாதிரி விஷயங்களை கன்னிராசி அன்பர்கள் இருந்ததுனால இப்போ அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய அந்த நிவர்த்தி ஸ்தானம் சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப கடன் நிவர்த்தி எப்போ ஆகும்? தொழிலில் வளர்ச்சி, தொழிலில் வாய்ப்பு, அது எல்லாமே கிடைக்குமா சார்னா கண்டிப்பா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கிடைக்க போகுது. அதே போல வேலையில கடுமையான நெருக்கடி, வேலை இழப்பு, வேலை வாய்ப்பின்மை, இந்த மாதிரி பலதரப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கஷ்டப்பட்ட கன்னிராசி என்பதற்கு ஒரு பெரிய நிவர்த்தி. அப்பாடா, இந்த வேலையை கிடைச்சாவாது போதும். நிறைய ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவோம், கன்னிராசியா இருக்கீங்க, ஏதாவது ஒரு கம்மியான சம்பளம் வந்தால் கூட எடுத்துங்கன்னு சொல்லுவோம். ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்க, அதுவும் வாய்ப்பு வரலையே சார். அந்த வாய்ப்பு எல்லாமே வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு அப்புறம் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் 7ஆம் பார்வையை உங்க ராசியை பார்க்கிறார். சனி பகவான் ஏழாம் பார்வையை உங்க ராசியை பார்க்கும்போது என்னன்னா ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். நம்ம அதை செய்யலாமா வேண்டாம், ஒரு தடுமாற்றம் ஏற்படும். அதை மட்டும் ரொம்ப தெளிவாக பண்ணிட்டீங்க, ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு சில முடிவுகள் எடுத்தீங்கன்னா வேலை சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி. ஒரே இடத்துல 3 கம்பெனி வாய்ப்பு வரும். அப்போ என்ன பண்ணுவீங்க? ஐயோ அதில் போகலாமா, அந்த கம்பெனி நல்லா இருக்குது, இந்த கம்பெனியில் பே இருக்குது. அப்போ அதை மட்டும் கரெக்டாக பார்த்து ஜட்ஜ் பண்ணி ஒரு வேலை மாற்றம் பண்ணினா சிறப்பு. பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைச்சே தீரும், சம்பள உயர்வு கிடைச்சே தீரும், கவலையப்படாதீங்க. உங்களுக்கு மார்ச் மாதத்துக்கு அப்புறம் பயங்கர ரிலீஃப் இருக்கும். நீங்களே பார்ப்பீங்க, பயங்கர ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. மென்டலி ஃபிசிக்கலி இருந்த ஸ்ட்ரெயின்ஸ் எல்லாமே, ஸ்ட்ரெஸ் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். ஐயோ இவ்வளோ பிரச்சனையா சார்? நிறைய பேருக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, அம்மா அப்பா கூட சண்டை, வேற ஏதோ ஒரு பிரச்சனையை நீங்கள் அங்கே மற்றவங்க கிட்ட காமிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஏன்னா உங்கள் ராசியிலே கேது வேறு. அப்போ இந்த சூழ்நிலை எல்லாமே நிவர்த்தியாகி, நான் ஏன் அந்த மாதிரி பேசுனேன்னு தெரியல சார், திடீர்னு அந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்துச்சு, திடீர்னு அந்த மாதிரி தப்பாக யோசிச்சு செஞ்சுட்டேன் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிலையில இருந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு அதெல்லாம் நிவர்த்தியாகி ஒரு நல்ல சுமூகமான சூழல், கூட பிறந்தவங்க கிட்ட, அம்மா அப்பா கிட்ட, கணவன் மனைவி கிட்ட ஒரு சுமூகமான சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்குது. நிறைய பேருக்கு அயல்நாடு வாய்ப்பு, வெளிநாடு வாய்ப்பு, அது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட்டாக இருக்கலாம், இம்போர்ட்டாக இருக்கலாம், லாஜிஸ்டிக்ஸில் இருக்கலாம். எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சே தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த kanni ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் கொடுக்க போகிறார். ஆனால் நீங்கள் முடிவெடுக்கணும். திருப்பி சொல்கிறேன், அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, குழந்தை இருக்குது, அம்மா வயசாயிடுச்சு, இந்த மாதிரி ரொம்ப யோசிக்காமல் நம்ம போனால் நல்லா இருக்குமா அப்படின்றத மட்டும் யோசிங்க. அதை யோசிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். நிறைய பேர் வெளிநாடு போனீங்க, அங்கேயும் சூழ்நிலை சரியில்லை, நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் படிக்கலாம் போயிட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் அங்கே இருக்கீங்க. 2 வருஷத்தில் வேலை வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் வேலை கிடைக்காம அங்கே பர்மனெண்ட்டாக அங்கே இருக்க முடியுமா முடியாதா அப்படின்னு தெரியாத நிலை உண்டு. அவங்களுக்கு எல்லாருக்குமே அங்கே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், நிம்மதியான சூழல் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சனியுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல விடுறதுனால வெளிநாட்டிலேயே ஒரு பிஆர் ஸ்டேட்டஸ் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் அது மாதிரி அப்ளை பண்ணீங்க, கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் குடும்பத்தை பிரிஞ்சிருக்கீங்க, மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்கீங்க, குழந்தைங்களை விட்டு பிரிஞ்சிருக்கீங்கன்னா அவங்களெல்லாம் சேர்ந்து வெளிநாட்டில் வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அதே போல் திருமணமாய் விவாகரத்தானவர்களுக்கு மறு திருமண வாய்ப்பு எல்லாமே இந்த சனி பயிற்சியில் கிடைக்க போகுது. முக்கியமாக வீடு, வண்டி, வாகனத்தை இழந்தவர்கள், அதனால் ஏற்பட்ட கஷ்டங்கள், அதனால் ஏற்பட்ட கடன், நிறைய பேருக்கு இடம் விற்கல, வீடு விற்கல, இதனால் என்னோட கடன் அதிகமாயிட்டே போச்சு, இதனால் என் பையனுக்கு சரியாக செலவு பண்ண முடியல, என் பொண்ணு கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ண முடியல, இந்த மாதிரி மன ரீதியான பாதிப்பு, முக்கியமாக இந்த மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். அது எல்லாமே சனி பயிற்சிக்கு அப்புறம் நிவர்த்தி ஆக போகுது. அந்த வீடு விற்க போகுது, இடம் விற்க போகுது, அதனால் ஒரு பணம் வரப்போகுது. அதே போல் அந்த பணத்தின் மூலமாக திருப்பி ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக செஞ்சுக்கிங்க. ஏதோ ஒரு பணம் வருது, ஏதோ கடன் கட்டுறீங்கன்னா கூட அதில் ஒரு சின்ன அமௌண்ட் எடுத்து ஒரு இடத்த வாங்கி வைங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பழைய வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலையை அந்த சனி பயிற்சியில் சனி பகவான் கொடுக்க போகிறார். அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சு வச்சிங்கன்னா வாங்கிக்கிங்க. அதே மாதிரி மேலே ஃப்ளோர் கட்டுறது, வீடு ரெனோவேட் பண்ணுறது, வீட்டில் ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா போடுறது, இது எல்லாமே வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு அப்புறம் செய்யலாம். அதற்கான பணம் வரும், அதுக்கான வரவுகள் உண்டு, அதற்கான வாய்ப்புகள் உண்டு, எல்லாமே இருக்க போகுது. அம்மாவுடைய உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அம்மா உடல்நலத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு, கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் இந்த சனி பகவானுடைய பயிற்சி 3 வருடங்களுக்கு பின் மன ரீதியாக, உடல் ரீதியாக ஒரு நிவர்த்தி, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ, ப்ரெஷர் ஃப்ரீயாக, அதே மாதிரி வாய்ப்புகளை தக்க வைத்து கொள்ள, தடைகளை நிவர்த்தி செய்து வெற்றி பெற, தொழிலில் கடன் பிரச்சனைகள் தீர எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக இந்த சனி பயிற்சி பலன்கள் இருக்க போகுது.